ஆய் அண்டிரன் இவர் வந்து பொதிகை மலையை ஆண்ட ஒரு சிற்றரசர். அண்டிரன் ஆண்ட மலை வந்து அகஸ்தியர் மலை. அகஸ்தியர் மலை என்ற பெயரில் வந்து கன்னியாகுமரிக்கு பக்கத்தில் வந்து இருக்குது. ஆய் வேளிர் குலத்தை சேர்ந்த இவருக்கு வந்து ஒரு நீல நாகப்பாம்பு வந்து ஒரு அரிய ஆடையை வந்து கொடுத்துருக்கு. அந்த ஆடையை வந்து ஆலமரத்தில் கீழே இருந்த சிவபெருமானுக்கு வந்து கொடையாக வந்து கொடுத்துருக்கிறாரு. அதனால இவரை வந்து கடை ஏழு வள்ளல்களில் ஒருவராக வந்து போற்றி பாடப்படுறாரு. நல்லி இவரை நளிமலை நாடான் என்றும் கண்டீர கோப்பெரும் நல்லி பெரும் நல்லி அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. இந்த கோப்பெரும் நல்லியை வந்து கண்டீர நாட்டை ஆண்ட ஒரு சிற்றரசர். கண்டீர நாடு வந்து இன்றைய நீலகிரி மலை தான். நல்லி வந்து கொடை கேட்டு வந்தவர்களுக்கு வந்து இல்லை அப்படின்னே வந்து சொல்லாமல் அள்ளி அள்ளி கொடுப்பாராம். அவர் வந்து வேறு ஒருவரிடம் போய் சென்று யாருமே கொடை கேட்காத அளவுக்கு வந்து கொடையை வந்து அள்ளி கொடுப்பாராம். இது வந்து நமக்கு எதன் மூலியமாக தெரிய வருது அப்படின்னாக்கா, பரணர் பாடிய பாடல்கள்.